இந்நாள் இனிய நாள். அனைவருக்கும் Thagadur பா ARIVOLIயின் அன்பான வணக்கங்கள். விதி கொள்கை என்பது தமிழர்களினுடைய மரபிலே நாம் பின்பற்றி வந்த ஒரு கொள்கை. அனைத்தும் விதிப்படிதான் நடக்கும், ஊழ்வினையின்படிதான் நடக்கும் என்பது தொடர்ச்சியாக சங்க இலக்கிய காலத்திலே இருந்து நாம் தொடர்ந்து அதை சொல்லி வருகிறோம், நம்பி வருகிறோம். புறநானூற்றிலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற பாடல் இருக்கின்றதல்லவா, அந்த பாடலிலே கூட மின்னொடு வானம் தன்துளி தலையி ஆனாது கள்பொரு திறங்கும் அள்ளல் பேர் யாற்று நீர்வழிப்படும் புனைபோல் ஆறுயிர் முறைவழிப்படும் என்பது திறவோர் காட்சியில் தெளிந்தனமாகலின் மாட்சியின் பெரியோரை வியத்தலும் இலமே சிறியோரை இகழ்தல் அதனினும் இலமே என்று கணியன் பூங்குன்றனார் கூறுகின்றார். அலை புரண்டு ஓடி வருகின்ற காட்டாற்றினுடைய வெள்ளத்திலே ஒரு ஆளில்லாத படகு சிக்கிக்கொண்டால் அது அந்த காட்டாற்றினுடைய வெள்ளம் இழுத்து செல்லக்கூடிய திசையெல்லாம் போகும். அது தன்னால் தப்பி கரையேற முடியாது. யாரும் இல்லை அந்த படகை செலுத்த. அது போய் வெள்ளத்திலே மாட்டிக்கொண்டது. நீர் இழுக்கக்கூடிய வழியிலெல்லாம் அந்த படகு போகும். அதை போல மனிதனினுடைய வாழ்க்கை என்பது ஊழ்வினையின் அடிப்படையில், முறைமை என்று சொன்னால் அது ஊழ்வினை, விதி என்று சொல்லுவார்கள். விதியின் அடிப்படையில் தான் உங்களுடைய வாழ்க்கை செல்லும் என்று புறநானூறு பேசுகிறது. நம் வள்ளுவ பெருந்தகை சொல்லுகின்றார், ஊழின் பெருவழி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்று. இந்த உலகத்திலே ஊழை வெல்லக்கூடிய வலிமை வேறு எதற்கு உள்ளது? நீங்கள் எதை கொண்டு வந்து முன்னால் நிறுத்தினாலும் அதற்கு முன்னால் இந்த ஊழ்வினை வந்து நின்றுவிடும் என்று திருக்குறள் பேசுகிறது. ஆக இந்த விதி கொள்கை, ஊழ்வினை கொள்கை என்பது நம் அனைவரினுடைய வாழ்க்கையிலும் சொல்லியிருப்போம் அல்லது சொல்ல கேட்டிருப்போம். துன்பத்திலே இருக்கின்ற பொழுது நம்மை ஆறுதல் படுத்திக் கொள்வதற்காக, நம்மை தேற்றிக் கொள்வதற்காக, நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய அழுத்தங்களை எல்லாம் சமாதானம் செய்து கொள்வதற்காக பயன்படக்கூடிய ஒரு தற்காப்பு நடத்தை விதி. விதியின் மீதே பழியை போட்டு நம்முடைய வாழ்க்கையை வீணாக்கிவிடக்கூடாது என்பதை வள்ளுவர் உணர்ந்ததால் தான் ஊழையும் உப்பக்கம் காண்பர் உழைவின்றி தாழாது உணைற்றுபவர் என்ற குறளையும் எழுதியிருக்கிறார் என்பதை மறந்துவிடக்கூடாது. இந்த விதி கொள்கையை, ஊழ்வினை கொள்கையை எந்த நேரத்திலே எந்த இடத்திலே பயன்படுத்த வேண்டும் என்பது ஒரு கட்டுப்பாடு உண்டு.
படிக்காத ஒரு மாணவனிடம் சென்று ஏனப்பா நீ தேர்விலே தோல்வி அடைந்தாய் என்று கேட்டால் எல்லாம் விதி என்று அவன் சொல்லி தப்பித்து விடுவான். உழைக்காத ஒரு மனிதனிடம் சென்று ஏனப்பா இப்படி சோம்பேறியாக இருக்கிறாய் என்று கேட்டால் எல்லாம் ஊழ்வினை விதி என்று சொல்லி தப்பித்து விடுவான். தவறு என்கிறார், கண்டிக்கிறார் திருவள்ளுவர். எப்போது விதியை பற்றி நீங்கள் பேச வேண்டும்? நீங்கள் கடுமையாக உழைத்து பாடுபட்டு முயன்று ஒருவேளை நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு அங்கே பலன் கிடைக்காமல் போனால் அந்த இடத்திலே நம்மை தேற்றிக்கொண்டு அடுத்து இன்னும் சிறப்பாக முயற்சி செய்வதற்கு பயன்படுத்த வேண்டும். தப்பித்துக் கொள்வதற்காக நாம் இந்த ஊழ்வினையை காரணம் காட்டி இருக்கக்கூடாது. ஆற்றிலே கரை புரண்டு ஓடுகின்றது வெள்ளம், கோடை வெயில் தகிக்கிறது. போய் பார்த்தால் நதி ஓடிய அந்த இடத்திலே தண்ணீரே இல்லை, காய்ந்து கிடக்கிறது, பாலம் பாலமாக வெடித்து கிடக்கிறது. அப்படி தண்ணீர் ஓடாமல் அந்த இடம் இருப்பதற்கு காரணம் அந்த நதியா? அது நதியினுடைய தவறா? கம்பராமாயணத்திலே ராமனுக்கு முடிசூட்டு விழா என்று சொன்னார்கள். கூனியினுடைய சூழ்ச்சியின் காரணமாக கைகேயி தயரதனிடம் வரம் கேட்டு அந்த இரண்டு வரங்களில் ஒன்று பரதன் நாடாள வேண்டும் என்பதும், இன்னொரு வரத்தால் ராமன் காட்டுக்கு செல்ல வேண்டும் என்பதும். இதை கேள்விப்பட்ட லக்குவன் கடுஞ்சினங்கொண்டு வில்லை கையிலே எடுத்து இந்த உலகத்தையே அழித்து விடுகிறேன் பாருங்கள் என்று கிளம்புகின்றான். ராமன் தடுத்து நிறுத்துகின்றான். நீ ஏன் இவ்வளவு கோபப்படுகிறாய்? இப்படி நடக்க வேண்டும் என்று இருப்பது விதியின் காரணமாக. அந்த விதிப்படி அனைத்தும் நடக்கிறது. நீ எதற்காக இந்த இடத்திலே வில்லை தூக்கி கொண்டு கோபப்படுகிறாய்? நதியின் பிழையன்று நறும் புனல் இன்மை என்கிறார் கம்பர் வாமனின் கூற்றாக. நதியிலே வெள்ளம் ஓடவில்லை, நதியிலே நல்ல நீர் ஓடவில்லை என்று சொன்னால் அது நதியினுடைய தவறல்ல, விதியின் பிழை. இதற்கு நீ வெகுண்டது என்னை என்று கம்பராமாயணத்திலே ராமன் லக்குவனிடம் சொன்ன அந்த பாடல் கவியரசர் கண்ணதாசனுக்கு நினைவிலே இருக்கிறது. தியாகம் என்ற ஒரு படம். அதிலே இந்த பாடலின் வரியை எடுத்து அற்புதமாக பொருத்தி காட்டுகின்றார். நாம் அனைவரும் கேட்ட பாடல். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா.
நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றம் இல்லை, விதி செய்த குற்றம் அன்றி வேறு யாரம்மா? மனிதனம்மா மயங்குகிறேன், தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லையே, தவறியும் வானம் மண்ணில் விழுவதில்லையே. நல்லவர்க்கெல்லாம் நல்லவர்க்கெல்லாம் சாட்சிகள் ரெண்டு, ஒன்று மனசாட்சி, ஒன்று தெய்வத்தின் சாட்சியம்மா. நம்பிக்கை வைத்து கள்ளையும் பார்த்தால் தெய்வத்தின் சாட்சியம்மா, அதுதான் உள்ளத்தின் சாட்சியம்மா, அதுதான் உண்மைக்கு சாட்சியம்மா. அவனவனுடைய மனசாட்சிதான் தெய்வத்தினுடைய சாட்சி. தவறுக்கு துணிந்த மனிதன் அழுவதில்லை என்கிறார் கண்ணதாசன். ஒரு மனிதன் திருந்திவிட்டால் அல்லது தவறு செய்து விட்டோம் என்று வருந்தினால் அவன் அழுவான். மாறாக தவறு செய்வதை குறித்து கவலைப்படாதவன் ஒருபோதும் அழுவதில்லை. அவன் அடுத்தவர்களை அழ வைத்துத்தான் பார்த்திருப்பான். ஒரு இலக்கிய வரியை கொண்டு வந்து இன்னிசை பாடலிலே புகுத்தி நம் அனைவரின் இதயங்களையும் நிறைப்பதுதான் கவியரசு கண்ணதாசனின் தனிச்சிறப்பு. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.